ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம முத்து வந்து ஸ்கூலில் அந்த குட்டி பையனை பார்த்தோமே ரொம்ப சந்தோஷம். அந்த அம்மாட்ட பேசுகிறாங்க. என்னங்கம்மா நீங்கள் எங்கேம்மா இருக்கிறீங்க அப்படின்னுமே, இந்த பக்கத்தில் தான்ப்பா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லிடுறாங்க. ரோஹிணியோட அம்மா வந்து சொல்லிடுறாங்க. டே கிருஷி வாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை கூட்டிகிட்டு போய் நிறைய சாக்லேட்டு அது இதுன்னு வாங்கி கொடுத்துட்டு, கொஞ்ச நேரம் அம்மா கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கேனேம்மா அப்படின்னுமே, இல்லை தம்பி ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சு, ஒரு 5 நிமிஷத்துக்கு இன்னும் பெல் அடிக்கலையேம்மா, இல்லை இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஸ்கூலில் விட சொல்லியிருக்காங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு முத்துட்ட இருந்து கிருஷ்ண பிரிக்கிறதுலேயே அவங்க அந்த பாட்டி வந்து குறியாக இருக்கிறாங்க. கூட்டிகிட்டு போய் சரி நான் இந்தாங்கம்மா அனுப்புங்க, நாங்கள் 2 பேரும் மீனா தாம்மா ரொம்ப வருத்தப்பட்டா, அவங்கள பார்க்கணும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாப்புல. சரிங்கப்பா, நாங்கள் இங்கே தானே இருக்கோம், பக்கத்தில் தானே இருக்கோம் அப்படின்னு சொன்னோமே, சரிங்கம்மா ஆமாம்மா நீங்கள் பக்கத்துலேயே தானே இருக்கீங்க, இன்னொரு நாள் கண்டிப்பாக நானும் மீனாவும் உங்கள் வீட்டுக்கு வரோம்மா அப்படின்னு, இந்த பக்கத்தில் தானே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அட்ரஸ் கேட்டுக்கிறாப்புல. சரின்னு சொல்லிட்டு கிருஷ்ண ஸ்கூலில் விட்டுட்டு அவங்க பாட்டி கிளம்பிடுறாங்க. கிளம்புனமே இங்கே முத்து வர்றாப்ப வீட்டுக்கு வர்றாப்ப, மீனா மீனா அப்படின்னுட்டு, என்னங்க அப்படின்னு, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கும் போது ரோஹிணி வெளியில் வர மாதிரி வரும்போது கதை வீட்டுக்குள்ளே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மீனா இன்னைக்கு நான் கிருஷ்ண நான் பார்த்தேனே, என்னங்க சொல்கிறீங்க, கிருஷ்ண பார்த்தீங்களா, எங்கெங்க பார்த்தீங்க அப்படின்னு, நான் ஸ்கூலில் பார்த்தேன், அவங்க பாட்டி இவங்கெல்லாம் இங்கே தான் இருக்கிறாங்களாம்மா, அவங்க அம்மா கூட துபாய்க்கு போயிட்டாங்கன்னு சொன்னாங்களா, ஆனால் இங்கே வந்துட்டாங்களாம்மா, அவங்க தான் கிருஷ்ண அப்பா வேலை பார்க்குறாங்களா அந்த ஸ்கூலில் தான் சேர்த்து விட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஏங்க நம்ம கண்டிப்பாக கிறிஸ்த என்னை பார்க்க கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா நான் கண்டிப்பாக கிறிஸ்தை பார்க்க கூட்டிகிட்டு போகிறேன், நான் அந்த அம்மாட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், ஆனால் முன்ன மாதிரி அந்த அம்மா இப்போ நம்ம கூட பேசுகிறது இல்லைம்மா, பேசுகிறக்கே ரொம்ப யோசிக்கிறாங்க, எதை பேசலாமா பேசக்கூடாதா அப்படின்ற மாதிரி ரொம்பவே யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொரு வார்த்தையும் யோசிச்சு யோசிச்சு நிதானமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவங்க எப்பயுமே அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு மீனா சமாளிக்கிறாங்க. சரி நாளைக்கு நாளை பின்ன நம்ம அவங்க வீட்டுக்கு நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க மீனாவும் முத்துவும். அப்போது அவங்க அப்பாவோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அவர் வருவார். ஏம்மா வந்தமே அவங்க அப்பாட்ட சொல்கிறாரு, என்னப்பா இந்நேரத்தில் வந்திருக்கிற அப்படி சொல்லும்போது, இல்லைப்பா என் ரெண்டாவது பொண்ணு தெரியும்ல, அந்த பொண்ணு வந்து யார் கூடயோ ஓடி போயிடுச்சு, எனக்கு என்ன பண்ணனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அழுவார். உடனே முத்து சொல்கிறாரு, எங்கேயும் ஓடி இருக்க மாட்டாங்கப்பா, பக்கத்தில் தான் எதுவும் போயிருப்பாங்க, நான் கண்டிப்பாக போய் கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துடுறோம்ப்பா, நீங்கள் எதுவும் டென்ஷன் ஆகாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு நம்பர் இதுக்கெல்லாம் வாங்கிட்டு வேகமாக முத்து கிளம்பிடுறாங்க. முத்து போய் அவங்க ஃப்ரெண்டுகிட்ட போய் கேட்குறாங்க, இங்கே பாரு உண்மையை சொல்லு, அந்த பொண்ணு வந்து வேறு யாருக்கிட்ட பழகுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க அந்த பையனோட அட்ரஸ் சொல்லிடுறாங்க. அந்த பொண்ணு வந்து வேகமாக முத்துவும் மீனாவும் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அப்போது வீட்டுக்கு போகும்போது அது வீட்டுக்குள்ளே வந்து நம்ம துபாய் மாமா இருக்கார்.